Praise the Lord. கர்த்தர் பிரியமான தேவ பிள்ளைகளே, இந்த நாளை நீங்க சோர்ந்து போய் தானே இருக்கீங்க. ஏதோ ஒரு காரியத்தை குறித்து நானும் கேட்டே இருக்கேங்க, நாள் ஆயிட்டே இருக்குது, எனக்கு கிடைக்கிற மாதிரி தெரியல, சோர்ந்து போய் தானே இருக்கீங்க. இந்த நாள் தேவன் சொல்றாரு, தேவன் யார் தெரியுங்களா? அனாதி தேவன், சோர்ந்து போவதும் இல்லை, இளைப்படைவதும் இல்லைங்களா. நீங்க அந்த மாதிரி தேவன் நீங்க ஆராதிக்கிறீங்க, சோர்ந்து போகாத தேவன் நீங்க ஆராதிக்கிறீங்க. அதனால இந்த நாளை எந்த காரியத்துக்கும் சோர்ந்து போகாதீங்க. சோர்ந்து போகிற உங்களுக்கு தான் ஆண்டவர் பலனை கொடுக்குறாங்களாம். சத்துவமே இல்லை, அந்த சத்துவத்தை பெருகப்படுகிற தேவன் நீங்க ஆராதிக்கிறீங்க. இளை இளைஞர் கூட இளைப்படைந்து சோர்ந்து போவான்களாம். நீ கர்த்தருக்காக தானே காத்திருக்கீங்க, இந்த காரியத்துக்காக கர்த்தர் செய்வாரு அப்படின்னு ஜபத்தோட அஹ், பயத்தோட காத்திருக்கீங்களா கர்த்தருக்கு? கர்த்தர் உங்களை பார்த்தா சொல்றாரு, இளைஞன் கூட இளைப்படைந்து சோர்ந்து போவான்களாம். ஆனா கர்த்தருக்காக ஒரு காரியத்தை கர்த்தர் செய்வாரு, கர்த்தர் நம்பி இருக்கேன்னு சொல்லிட்டு கர்த்தர் காத்திருக்கீங்கல்ல, உங்களுக்கு தான் புது பலன்களாம். ஆனா அந்த புது பலன் கட்டி செட்டைகளை போட்டு எழும்புவான்னு சொல்லப்பட்டிருக்கு. இந்த நாள் காரியத்தை குறித்து எழும்புவீங்க, நீங்க சோர்ந்து போகாதீங்க. அது மாத்திரமில்ல, நீங்க சோர்ந்து போவீங்கன்னா உங்க பலன் குறுகி போங்களாம். சோர்ந்து போகாம இருங்க. இந்த நாள் அந்த காரியத்தை கர்த்தரே செய்வார். காத்திருக்க உங்களுக்கு தான் செய்வாரு. இந்த நாளை வழிநடத்த க- வழிநடத்துற தேவன், சோர்ந்து போகாத தேவன், உங்களை சோர்ந்து போற உங்க பலன் கொடுக்கிற தேவன் ஆராதிக்கிறீங்க. வசனம் தியானம் பண்ணுங்க, ஆசை பெற்றுக்கொள்ளுங்க. Praise God bless you.